வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நோயை தடுக்க, நோயிலேருந்து நம்மளை பாதுகாக்க ஒரு சிறந்த பாடல், எளிமையான பொருள் விளக்கத்தோட.
பாகம்-2.
கடவுள் முருகனுக்காக அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ்லேருந்து ஒரு பாடல். ஏற்கனவே பாகம் 1ல் 4 பத்திய வரிகளும் அதோட எளிமையான பொருள் விளக்கத்தை பார்த்துருப்பீங்க. மற்ற பத்திகளும் அதோட பொருள் விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஞ்சாவது பத்தி. அலைக்கடல் அடைத்தே மகாகோர ராவணனை மணிமுடி துணித்து ஆவியான ஜானகியை அடலுடல் அழைத்தே கொள் மாயோனை மாமனெனு மருகோனே. பொருள்: சீதாதேவியை காப்பாத்துறதுக்காக ராமர் அலைப்பாயிர கடல்ல அணை போட்டு அடைச்சாரு. அணை போட்டு அடைச்சக்கப்புறம் மகா கோரமான ராவணனோட மணிமுடிகளை அறுத்து தள்ளி தன்னோட உயிருக்கு மேலான சீதாதேவியை தன்னோட தோளை அணைச்சிக்கிட்டாரு. அப்படி தோள் அணைச்ச மாயவனான திருமாலை மாமான்னு கூப்பிடும் மருமகனே. ஆறாவது பத்தி. அருகினை முடித்தோனே ஆதாரம் ஆனவனை மழுவுளை பிடித்தோனே மாகாளி நான முனம் அவதனில் நடித்தோனே மாதாதே எனவும் வருவோனே. பொருள்: அருகம்புல்ல ஜடையில வச்சு உயிர்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பவரும் மழுமான் இவைகளெல்லாம் ஏந்தியவரும்
முன்னர் சபையில் நடனமாடி மகாகாளியை வெக்கப்பட செய்த சிவனே.
அந்த சிவனை சிறந்த தந்தைன்னு அழைக்க வந்த முருகனே. ஏழாவது பத்தி. பலகலை படித்தோது பாவாணர் நாவிலுரை இருச்சரண வித்தார வேலாயுதா உயர்சை பரன்மிசை குரப்பாவை தோள்மேவ மோகமுறு மணவாளா. பொருள்: பல கலைகளை படித்து ஓதும் கவிஞர்களோட நாவில் வாசம் செய்கிற இரு திருவடிகளுடைய வித்தகனே வேலாயுதனே. உயரத்தில் கட்டியிருக்கிற பரன் மீது இருக்கிற குரப்பெண் வள்ளியோட
தோள்களை தழுவ
ரொம்ப ஆசையாக இருக்கும் மணவாளா. எட்டாவது பத்தி, கடைசி பத்தி. பதும வயலில் புகமிதே வரால்கள் துயில் வருபுனல் பெருக்காறு காவேரி சூழ வளர் பழனி வரு கற்பூர கோலாகலா அமரர் பெருமாளே. பொருள்: தாமரைப்பூ மலர்ற வயலில் பாக்கு மரங்களை நீர் பெருக்கெடுத்து ஓடுற காவிரி ஆற்றுல வரால் மீன்கள்லாம் தூங்கினபடி வருது. அந்த காவிரி ஆறுனால சூழ்ந்திருக்கும் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகனே.
அந்த முருகன் எப்படி இருக்காருன்னா பச்சை கற்பூர மனத்தோட அலங்காரமாக ஆடம்பரமாக இருக்கார். அலங்காரமாக இருக்கும் தேவர்களின் பெருமாளே முருகா, நீ தான் எங்கள் எல்லாரையும் நோயிலேருந்து காப்பாற்றணும். எங்கள் எல்லாருக்கும் நீ தான் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும். உன் திருவடியே சரணம். பழனிமலை முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.